ஹாய் வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாம் மாதம் வந்துட்டுது. தோட்டம் எப்படி இருக்கட்டு பாருங்கள். நான் இப்போ போய் பார்க்குறேன் தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் புல்லு மண்ணும் இந்த பழைய மரங்களும் பிடுங்காமல் அப்படியே விட்டுருக்குது. அதோட இந்த மரத்தில் விழுகிற இலையெல்லாம் கொட்டுண்டு எல்லாம் சரியாக இதாக தான் இருக்குது. இப்போ இதைத்தான் இன்றைக்கு நான் எல்லாம் பிடுங்கி போட்டு ஃபுல்லாக எல்லாம் பிடுங்கி போட்டு எல்லாம் கொத்தி கிளறி செய்து போட்டு இன்றைக்கு நான் இன்றைக்கு விதையும் போட போகிறோம். அதெல்லாம் எடுத்து காட்டுறோம் வீடியோவில் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், பறவைகள் நிறைய வந்து நிற்கிது. ஏராளமான பறவைகள் வந்து நிற்கிது இதில். இன்றைக்கு வெயில் என்றபடியாக நீ அதோட சத்தமாக இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த நான் சொன்ன பழைய கண்டுவல். இதில் மிளகா கண்டு பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு பிடுங்கிலாம் முழுக்க இதுவும் பெரிய சூரியாந்தி மரம் ஒன்றுன்றது அதை அப்படியே கொட்டுண்டு போய் எல்லாம் கிடாக்குது. அது மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு ஓகே. இப்போ இதில் எல்லாத்தையும் இந்த பழைய கண்டு எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு. இப்போ கஞ்சம் மட்டும்தான் இருக்குது. அதில் கஞ்சல் எல்லாத்தையும் கொத்தி தாக்கலாம். இதுக்குள்ளே தாட்டா கொஞ்சம் பசலையாக இருக்கும். மரத்தின் கஞ்செல்லாம் அந்த நிறைய கொட்டி கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குப்பை கொண்டு வைக்கிறேன்னு சொல்லி. இவ்வளோ குப்பையும் தாக்கணும். இதுக்குள்ளே தாட்டா கொஞ்சம் பசலையாக இருக்கும். தெரியும் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. அங்காலயம் இருக்குது. அதே மாதிரி வலிச்சு எல்லாத்தையும் எடுத்து இங்கே எடுத்து போட்டு ஒவ்வொரு வருஷம் இதான் பிரச்சனை. நான் இன்றைக்கு இப்போ சொல்லியிருக்கேன் இந்த மரத்தை வெட்ட சொல்லி வெட்டுன்றீங்கன்னா வெட்டினா தான் நல்ல ஏன்டா வெயிலும் பிடிக்கும். அதோட இவ்வளோ கஞ்சல் கொட்டு கொட்டு இவ்வளோ கொஞ்சம் கஞ்சல் அங்காலையெல்லாம் நிறைய கொட்டி இருக்கு.
இப்போ எல்லாம் குப்பையெல்லாம் அள்ளியாச்சு. அள்ளியெல்லாம் மட்டப்படுத்தியாச்சு. இனி என்ன செய்யணும்னா இந்த குப்பையை இந்த எறிஞ்சு போட்டு இதை கொத்த போகிறோம். கொத்தி எல்லாத்தையும் கிளறி மட்டப்படுத்தணும் இனி.
இப்போ நான் என்ன செய்யறேன்னா அந்த சருகு கொட்டின சருகு எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுட்டு மண்ணை மேலே போட்டு விட்றேன்னு சொன்னால் ஓகே. நம்மளும் அதுக்கு வெட்டி தாக்குறேன்னா இந்த மாதிரி இப்படி செய்து பார்ப்போம். பசலை கொஞ்சம் குறைவாக கிடக்காம இப்படி போட்டு பார்ப்போம்னு சொல்லி மண் எடுத்து போட்டுருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. ரெண்டு மாதத்துல எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே.
Three.
மக்களை பார்த்தீங்கன்னா நான் புதுசாக ஒரு பம்பட்டி செஞ்சிருந்தேன் இன்றைக்கு. மண்ணெல்லத்தையும் கொத்தி கிளறி விட்டால் தான் போட்ட வைக்க நல்லா இருக்கும்.
மிஷினால் உழுவுறதை விட பார்த்தீங்கன்னா மம்பட்டியால் கொத்தி செய்யக்க கொஞ்சம் நல்ல ஆழமாக வெட்டி நல்ல இதாக வருது.
மண்ணெல்லாம் கொத்தி பிரட்டியாச்சு. மண்ணெல்லாம் கருப்பு மண்ணாக இருக்குது. வந்து போன வருஷம் நான் தோட்டம் செய்யக்க பார்த்தீங்கன்னா இந்த மண் வந்து கொஞ்சம் வெள்ளத்தன்மையாக இருந்தது, மணல் தன்மையாக இருந்தது. இந்த வருஷம் நல்ல போன வருஷம் போட்ட பசலை பிரியோசனமாக இந்த வருஷம் மண்ணெல்லாம் நல்ல கருப்பு கலரில் நல்ல கருப்பாக இருக்குது. அப்போ கண்டோல் வைக்க கண்டோலுக்கு நல்ல பசலையாக இருக்கும். அதோட என்னட்ட இருக்கிற இப்போ இருக்கிற பசலையும் இப்போ கொட்டி போட்டு மேலே எடுத்துலாம் போட்டுட்டு திருப்பி என்ன கொத்த போகிறோம், கொத்தி கிளறி மூடி விட்டால் எனக்கு ரெண்டு மாதம் இருக்குது எல்லாம் கண்டோல் வைக்கிறதுக்கு ஓகேயாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளெல்லாம் கீரை வைக்கிறேன் நான் வளமையாகவே. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் எனக்கு பிரியோசனமாக இருக்கும் நான் போடுற வீடியோக்குது. நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்கோ. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. உங்களை நான் அடுத்த வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.